رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நரகவாசிகளின் தாகத்திற்கு எதனால் செய்யப்பட்ட பானம் கொண்டு வரப்படும்? இதுக்கான ஆன்சர் செம்பால் ஊற்றி காய்ச்சப்பட்ட பானம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல 4 மாதங்களை புனித மாதங்கள் என கூறி கௌரவப்படுத்தியுள்ளான். அதில் ரஜப் என்னும் புனித மாதத்தில் நாம் உள்ளோம். அல்ஹம்துலில்லா. புனித மாதம் என தாண்டி பரக்கத்தான ஒரு மாதத்தை எதிர்கொள்ளும் ஒரு மாதமாகவும் ரஜப் மாதம் உள்ளது. அந்த பரக்கத்தான மாதம் ரமதான் மாதம். ஒரு மாதத்தை நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம் என்றால் அது ரமதான் மாதம்தான். அந்த மாதத்தை நினைவு கூர்வது ரஜப் மாதம். ரஜப் மாதம் பிறந்துவிட்டாலே ரமதான் வரப்போகிறது, இன்னும் சில நாட்களே உள்ளன என முன்னேற்பாடுகள் செய்ய ஆரம்பிப்போம். அதனால் புனித மாதத்தையும் தாண்டி இந்த மாதம் ஒரு வகையில் சிறப்பு பெறுகிறது. இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் விதமாகவும் ரமதான் மாதத்தை பரிசுத்தமான ஒரு உள்ளத்தோடு எதிர்கொள்ளும் விதமாகவும் இன்னைக்கு நான் சிம்பிளான அதே சமயம் பவர்ஃபுல்லான ஒரு துவாவை சொல்ல போறேன். நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனைக்கும் காரணம் நாம் செய்யும் தவறுகள். ஏதோ ஒரு வகையில் நாம் செய்த தவறால் அல்லாஹ் நம்மை தண்டிப்பான். அதன் வெளிப்பாடுதான் இந்த உலகில் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள். அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், நம் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என நினைத்தால் நாம் செய்ய வேண்டியது தௌபா. எந்த அளவு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறோமோ அதைவிட அதிகமான பலன்களை காணலாம். அதனால் தினமும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டியது அவசியம். அதுவும் பாவங்கள் செய்ய தடை செய்யப்பட்ட புனித மாதத்தில் நாம் உள்ளோம். அதனால் இந்த மாதத்தில் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். அந்த வகையில் நான் இப்ப சொல்ல போற இந்த சின்ன துவாவை அதிகமாக ஓதினால் போதும், இந்த மாதத்தை கண்ணியப்படுத்திய நன்மை நமக்கு கிடைக்கும். நம்முடைய பல வருட சோதனைகள் நீங்க காரணமாகவும் இந்த துவா இருக்கும். அந்த துவா வேறு எதுவும் இல்லை, ரப்பிக்ஃபிர்லி என்ற இந்த வார்த்தை தான் உங்களுக்கு பல கோடி நன்மைகளை தர காரணமாக இருக்கும். ரப்பிக்ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு. அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய துவா தான் இது. சின்ன வார்த்தை தான், ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் விரும்பக்கூடிய வார்த்தை இது. ரப்பிக்ஃபிர்லி, இதை திரும்ப திரும்ப நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை பரிசுத்தமாக்கி விடுவான். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை மிக அழகாக மாறும். பரிசுத்தமான ஒரு உள்ளத்தோடு ரமதான் மாதத்தை அடையும் பாக்கியம் இதை ஓதியவருக்கு கிடைக்கும். சின்ன வார்த்தை தான், சொல்வதற்கு சிரமம் இல்லாத வார்த்தை.
ஒரு நாளில் அதிகமான எண்ணிக்கையில் ஓத முடியும். அப்படி ஓதினால் நிச்சயம் இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை மன்னித்து இம்மை மற்றும் மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். உலகில் அநியாயமாக ஒரு கொலை நடைபெறும் போது அந்த கொலையின் பாவத்தில் யாருக்கு ஒரு பங்கு இருக்கவே செய்யும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.